சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தர்ராஜன். லைஃப் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் எப்பயுமே ஒரே மாதிரி போகிறது கிடையாது. நம்ம ஒவ்வொரு வயசை கடக்கும் போதும் பலவிதமான மாற்றங்கள், ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ஸோ படிப்பு நன்றாக வருமா வராதா, வருமானம் எப்படி இருக்கும், வேலை நல்லா அமையுமா, தொழில் செய்யலாமா, குழந்தை பாக்கியம் இருக்கா, திருமணம் எப்போ நடக்கும், கடன் சுமை குறையுமா, சொந்த வீடு அமையுமா, ஸோ கணவன் மனைவி எந்த மாதிரி அமைவார்கள், உறவுகளோட உங்களுடைய நெருக்கம் எப்படி இருக்கும், ஸோ ரொம்ப கஷ்டமாகவே லைஃப் போயிட்டுருக்கு, எப்போ இந்த லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும், ஒரு நல்ல விஷயங்களை நம்ம பார்க்க முடியாதா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுடைய நட்சத்திரங்கள் வழியாகத்தான் நடக்கும். அதாவது நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய அந்த கிரகங்கள் வழியாகத்தான் நடக்கும். இந்த கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் தான். ஸோ நடக்கிற அத்தனை விஷயமுமே நல்லதாக இருந்தாலும் சரி, தீமை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த தசாபுக்தி மாற்றத்தால் தான் உங்களுக்கு அத்தனை விஷயமுமே நடக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் எந்த வயதில் உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் எந்த மாதிரியான பலன்களை இந்த கிரகங்கள் மூலமாக அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கை முறையில் ஒத்துப்போகிற ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய ராசி பலன் அப்படின்றத பார்ப்பீங்க. கடக ராசி தான், ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக நடக்காது, சரிங்களா? அப்போது ஜாதக ரீதியாகவும் இந்த பலன்கள் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒத்துப்போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னா எந்த மாதிரியான ஒரு ப்ரிகாஷன்ஸ் எடுக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அப்படி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழாவது திசையாக வரக்கூடிய செவ்வாய் திசை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர திசைக்கு அடுத்ததாக வரக்கூடிய திசை தான் இந்த செவ்வாய் திசை. அதாவது ரொம்ப வயசான காலத்தில் தான் இந்த திசை அப்படின்றது வரும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு புத்துணர்வையும் ஆளுமையும் தரக்கூடிய திசை தான். ஸோ செவ்வாய் எப்படி இருக்கிறாரு அவங்களுடைய ஜாதகத்தில் அப்படின்றத பொறுத்து. அப்போது ஒருத்தருக்கு எத்தனை வயது வரைக்கும் செவ்வாய் திசை நடக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா, செவ்வாய் திசா நடத்தக்கூடிய மொத்த கால அளவுகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம். அப்போ பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஸோ பொதுவாக எழுபது வயதுலேருந்து, அதாவது எழுபத்தி ஐந்து வயதுலேருந்து எண்பத்தி ஐந்து வயதிற்குள்ளே அந்த செவ்வாய் திசை அப்படின்றது வந்துடும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா எழுபத்தி ஒன்பது வயசுலேருந்து எண்பத்தி ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் திசை வரும். இரண்டாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எழுபத்தி நான்கு வயதுலேருந்து எண்பத்தி ஒரு வயது வரைக்கும். மூன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எழுபது வயதுலேருந்து எழுபத்தி ஏழு வயது வரைக்கும். நான்காம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஐந்து வயது முதல் எழுபத்தி இரண்டு வயது வரைக்கும் இந்த செவ்வாய் திசை அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ பூச நட்சத்திரத்தோட நான்கு பாதங்களுமே பார்த்தீங்கன்னா கடக ராசியில தான் வரும். இப்போ கடக ராசிக்கு செவ்வாய் ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஐந்து பத்து கூறியவர் யோகக்காரகன். பட் இருந்தாலும் உங்களுடைய லக்னத்துக்கு இவர் எப்படி செயல்படுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூமிக்காரகன், அதாவது நிலத்திற்கு அதிபதி.
ஸோ இந்த திசையில் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப காலமாக பங்காளி சண்டை பிரிக்கல அப்படின்னா கூட செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வந்துடும். அந்த சொத்துக்கள் மூலம் பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கும். ரொம்ப காலம் உங்களுக்கு ஒரு இடம் விற்கல, இழுத்து போட்டுகிட்டே இருந்தது அப்படின்ற பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா நல்ல விலை போகும். அதிகாரக்காரகனாக வரக்கூடியவர், அத்தாரிட்டிக்குரிய கிரகம் இந்த செவ்வாய். நல்ல ஒரு கௌரவமான பதவி, ஊரில் மதிக்கத்தக்க பொறுப்பு தேடி வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஸோ வம்சக்காரகன் இந்த செவ்வாய் உங்களுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் மூலமாக நல்ல உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடியது. உங்களுடைய குலப்பெருமை அப்படின்றது மேம்பாடு அடையும் இந்த காலகட்டத்தில். செவ்வாய் பார்த்தீங்கன்னா உடல்ல இருக்க ரத்தத்திற்கும் எலும்பு மஜ்ஜைக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். வயசான காலத்துலேயுமே நல்ல சுறுசுறுப்பை தந்துருவார். செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா நல்ல ஏஜ் ஆன மாதிரியே தெரியாது. ரொம்ப இவங்களுடைய செயல்பாடுகள் அப்படின்றது நல்லாயிருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. இந்த ஏழு வருஷத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்றது பார்த்தோம்னா பழைய சொத்துக்கள்லாம் பிரித்து கொடுக்கறது, புதிய சொத்துக்களை வந்து வாரிசுகளோட பேரில் வாங்கக்கூடியது, அதை விற்றுட்டு புதுசாக அவங்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ வாங்கி போட்டுருவாங்க. நிலம் தொடர்பான பிரச்சனைகள் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் தீந்துரும். ஸோ ஆன்மீக ரீதியாக பெரிய நிலைக்கு செல்லக்கூடிய விஷயம். சிலர் பார்த்திங்கன்னா கோவிலில் திருப்பணிகள் திருப்பணிகளில் ஈடுபடுறது, தர்ம காரியங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்பு. ஸோ உங்கள் உங்கள் வாரிசுங்க, ஸோ நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை சாதிப்பாங்க இந்த காலகட்டத்தில். ஸோ அவங்களால பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் அப்படின்றதும் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப தைரியமான முடிவுகளை எடுக்கிறது, வாழ்க்கையோட கடைசி வரைக்கும் யாருடைய தயவுமே இல்லாமல் தைரியமாக தனித்து இயங்கக்கூடிய மன வலிமையை செவ்வாய் தரும். அதே மாதிரி செவ்வாய் பார்த்திங்கன்னா உஷ்ண கிரகம். ஹெல்த்தை வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி, பிளட் ப்ரெஷர், அதே மாதிரி உடல் சூடை தரக்கூடியது, மூல நோய், பைல்ஸு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படக்கூடியது இருக்கும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் கரெக்டாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன காயம் ஏற்படுறது, இல்லை அறுவை சிகிச்சைக்கான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும், சர்ஜரி எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பாவகிரகம்தான். ஸோ பொதுவாக மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றாம் இடங்களில் இருக்கக்குள்ள நல்ல விஷயங்களை தருவார். பத்தாம் இடம் அப்படின்றது செவ்வாய் திக்பலம் அடையக்கூடிய ஒரு இடம். அப்போ அரசியல் அரசாங்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ஸோ தீமை தரக்கூடிய இடங்கள் அப்படின்றத பார்த்தோம்னா நான்கு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டு. ஸோ இந்த இடங்கள்லாம் இருக்கக்குள்ள செவ்வாய் நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனால குடும்பத்தோட அமைதியை குலைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்கும். ஸோ ஏழு, எட்டு இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்குள்ள ஸோ விபத்துக்களையோ அல்லது விரயங்களையோ தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதையும் ஏற்படுத்தும். மேஷ லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாய் தான் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியாக வரக்கூடியவர். ஸோ லக்னாதிபதியும் இவர்தான், அதே மாதிரி எட்டாம் அதிபதியும் இவர்தான். பொதுவாகவே இந்த மேஷத்தில் பிறந்தவர்கள் ஆளுமை திறன் மிக்கவர்களாகத்தான் இருப்பீங்க.
ஸோ அப்போது ஒன்றாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருந்து ஆட்சி பெற்று விட்டார் அப்படின்னா நல்ல அதீத தைரியம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஆயுள் பலம் கூட தான். ஏன்னா எட்டாம் அட்டமாதிபதியும் ஆட்சியாகி லக்னாதிபதியும் நல்ல வலுவாக இருக்கிறாரு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் பூரண ஆயுள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ அதீத தைரியம் இருக்கிறது. ஸோ பத்தாம் இடத்துல உச்சம் பெற்றால், ஏன்னா மகர வீட்டில் செவ்வாய் உச்சம் பெறக்குள்ள ஸோ லைஃப்பில் உங்களுக்கு நல்ல ஒரு அதிகார பதவி அப்படின்றத கிடச்சிருக்கும். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர். ஸோ அப்போது ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்குள்ள லைஃப் பார்ட்னர் நல்ல தைரியமானவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்குள்ள வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பார்த்திங்கன்னா ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. ஸோ ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்குள்ள எதிரிகளை வெல்வீங்க. பட் இருந்தாலும் எப்பயுமே எங்கேயாவது ஒருத்தவங்க எதிரிகள் முளைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்குன்னே பிறந்த மாதிரி வந்து முளைச்சி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆறாம் பாவத்தில் மற்றும் ஆட்சி பெற்றால். ஸோ பதினோராம் பாவத்தில் வந்து செவ்வாய் இருக்கக்குள்ள உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் மூலமாக லாபம், பங்காளி வகையில் லாபம், ஸோ எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி, காரிய சித்தி இதெல்லாமே இருக்கும். ஸோ கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஐந்து பத்தாம் அதிபதி தான் இந்த செவ்வாய். யோகக்காரகன். கடகத்திற்கு மட்டும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பாக்கிய யோகத்தை தரக்கூடியவர் அப்படின்றவர் இந்த செவ்வாய் தான். ஒருவேளை லக்னத்திலே இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாய் நீச்சம் தான், கடக ராசி இல்லைங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்ற அமைப்பு தான் இருக்கும். அப்போ நல்ல பெரிய புகழ் கிடைக்கிறது, சமுதாயத்தில் உங்களுடைய கௌரவம் உயருது, பிள்ளைகளால் நல்ல ஒரு புகழ் கௌரவம் கிடைக்கிறது, சக்கரவர்த்தி தொழில் சக்கரவர்த்தியாக விளங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர். ஸோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் யோகக்காரகன் தான். அப்போ நான்காம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறக்குள்ள நிலபலன்கள் கிடைக்கிறது, சொத்து சேர்க்கை சேர்றது, தாய் வழி சொத்துக்கள், தாய் வழி உறவுகளுடைய நன்மை இதெல்லாமே இருக்கும். ஸோ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்குள்ள தந்தை மூலமாக கிடைக்கக்கூடிய பாக்கியதைகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய பாக்கியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய கடைசி ஆசை நிறைவேறது, ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்றது எல்லாமே இருக்கும் இந்த காலகட்டத்திலையும். ஸோ கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று மற்றும் எட்டாம் அதிபதி கன்னி லக்னத்திற்கு மிகப்பெரிய மாரகாதிபதி, அதே மாதிரி அட்டமாதிபதியாகவும் வரக்கூடியவர். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் திசை அப்படின்றது இந்த காலகட்டத்தில் நடக்கிறது அப்படின்றது சில சிரமங்களை தான் ஏற்படுத்தும். ஸோ மறைமுகமான வழியில் சொத்துக்கள் வரலாம், அதிர்ஷ்டம் இருக்கலாம், பட் ஆனால் உங்களுக்கு சிரமங்கள் அப்படின்றது இருக்கும். துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர். ஸோ தனாதிபதியும் இவர் தான், கலத்திரஸ்தானாதிபதியும் அவர் தான். லைஃப் பார்ட்னர் மூலமாக லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது, கூட்டுத் தொழிலில் லாபம் சம்பாதிக்கக்கூடிய விஷயம் இருக்கும். அதே மாதிரி கராரான பேச்சு, செல்வம் சேரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும்.
ஒருவேளை துலாம் லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறாரு அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. பட் இருந்தாலும் கடகராசிக்கு அது பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல நீச்ச பங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியாக வரக்கூடியவர், அதே மாதிரி ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர். ரொம்ப உறுதி, நிறைய ரகசிய உள்ளே பூட்டி வச்சுருப்பீங்க, எதுக்குமே அஞ்ச மாட்டீங்க. ஸோ ஒன்றாம் பாவத்தில் இருந்தால், மூன்றாம் பாவத்தில் உச்சமாக இருக்கக்குள்ள விளையாட்டுத்துறைகளில் சாதனை படைக்கிறது, பத்தில் இருந்தாலும் சரி, பதினொன்றில் இருந்தாலும் சரி, மூன்றில் இருந்தாலும் சரி, விளையாட்டுத்துறைகளில் சாதனை படைக்கிறது, எழுத்துத்துறைகளில் சாதனை படைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். தனுசுவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஐந்து பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர், அதாவது பூர்வ புண்ணியாதிபதி மற்றும் விரையாதிபதியாக வரக்கூடியவர். நல்ல புத்திசாலித்தனமான குழந்தைகள் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டில் ஏதாவது சுப காரியங்கள், சுப விரயங்கள், நல்ல சந்தோஷமான விஷயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான்கு மற்றும் பதினோராம் அதிபதியாக வரக்கூடியவர். நிலபுலன் சேர்க்கை, வீடு வாகனம், இந்த காலகட்டத்தில் வீடு வாகன சேர்க்கை எல்லாமே இருக்கும். ருசக யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். நல்ல மகாபலம், அதிகாரம் கிடைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்கும். பதினொன்றாம் இடத்துல ஒருவேளை ஆட்சி பெற்று இருந்தது அப்படின்னா லாபம் கொழிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று பத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர். பத்தாம் இடத்துல இருக்கக்குள்ள ஆட்சி மற்றும் திக்பலம், அதே மாதிரி போலீஸ் ஆர்மியிலேருந்து ரிட்டையர் ஆனவங்களா கூட இருக்கலாம் நீங்கள். மூன்றாம் இடத்துல இருந்தால் நல்லா தைரியமாக இருக்கும் இந்த காலகட்டத்திலையும். ஸோ மீனத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர். ஸோ மீனத்துக்கு இரண்டில் இருந்தாலும் நல்லது தான், ஒன்பதில் இருந்தாலும் நல்லது தான். பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய திசையாக இருக்கும் இந்த செவ்வாய் திசை அப்படின்றது. ஸோ பூமிக்காரகன் செவ்வாய், செவ்வாய் பலமாக இருப்பவர்களுக்கு நல்ல சொந்த வீடு அமையிறது, விவசாய நிலங்கள் மிக எளிதாக அமையக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே இருக்குது. ஸோ பத்தாம் இடத்துல எந்த லக்னமாக இருந்தாலும் பத்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறது நிர்வாகத்திறனை நல்லா தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இவங்க யாருக்கு கீழேயும் வேலை செய்ய மாட்டாங்க, தலைமை தாங்கிறதையே விரும்பக்கூடியவர்கள். சப்போஸ் வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா உயர் பதவிகளில் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை செஞ்சாதான் உங்களுக்கு பிடிக்குமே. இப்போ செவ்வாய் கடுமையாக இருந்து உங்களுக்கு திசா நடத்துறாரு, ஏன்னா இது அந்திம காலம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருந்தால் நீங்கள் தினமும் முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணுங்க. அரளிப்பூ சாத்தி கந்தசஷ்ட கந்தசஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது மிகச்சிறந்த பலனை தரும். ஸோ துவரம்பருப்பு தானமாக கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் ஏழை எளிய மக்களுக்கோ துப்புரவு தொழிலாளர்களுக்கோ துவரம் பருப்பு தானமாக செய்யலாம். இல்லைன்னா பருப்புல செஞ்ச உணவுகளை நீங்கள் தரலாம். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடிந்தால் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நீங்கள் போகலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை ரொம்ப தருது அப்படின்னா ஒரு அபிஷேகம் வைத்தீஸ்வரனுக்கு செய்கிறது அப்படின்றது இந்த இரத்த சம்பந்தமாக ஏற்படக்கூடிய நோய்களை நீக்கும். அதே மாதிரி செவ்வாய் சகோதரக்காரகன், உடன் பிறந்த சகோதரர்கள் கிட்ட இருக்க பிணக்குகளை வந்து தீர்த்துடும். நல்லா இருந்தது அப்படின்னா. நல்லா இல்லைன்னா கூட கொஞ்சம் அன்பாக இருங்க. அந்த கடைசி காலத்துலையாவது உங்களுடைய சகோதரர்களை பார்த்து உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி செம்பருத்தி பூ நீங்கள் சேர்த்துக்கலாம். உடல் சூட்டை தணிக்கிறது. ஸோ ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுக்கும் இந்த செம்பருத்தி பூ வந்து ரொம்ப நல்லது. இது வந்து உங்களுக்கு மூட நம்பிக்கை தரக்கூடிய விஷயம் இல்லை. ஸோ அதனால் செம்பருத்தி டீயோ அல்லது ஜூஸோ நீங்கள் உணவுகளில் சேர்ந்து சேர்த்துக்கலாம். ப்ளட் ப்ரெஷர் எல்லாமே அதிகமாக இருக்கக்குள்ள இது பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பை கூலிங்காக வச்சுக்கும். இப்போ செவ்வாயால் ஏற்படக்கூடிய அந்த ஆரோக்கிய பாதிப்புகளை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கும்.